THEAN MITTAI, இது ஒரு பொழுதுபோக்கு யூடியூப் சேனல். வணக்கம் வணக்கம் மக்களே. சரிகமப லிட்டில் சாம்பியன் ஃபோர் நிகழ்ச்சியில் பர்ஃபார்மன்ஸ் ரவுண்டில் மாறுவேட போட்டியில் எல்லா குட்டீஸும் நல்லாவே பாடுறாங்க. எல்லாம் ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த யோகஸ்ரீ நெஞ்சம் மறப்பதில்லை திரைப்படத்தில் எம் எஸ் விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையமைக்க கண்ணதாசன் பாடல் எழுத பி சுசீலாம்மா பாடிய மிகவும் கஷ்டமான பாடலை ரொம்ப ரொம்ப ஈஸியாக பாடுறாங்க யோகஸ்ரீ. அது என்ன பாட்டுன்னா, நெஞ்சம் மறப்பதில்லை அது நினைவை இழக்கவில்லை, நான் காத்திருந்தேன் உன்னை பார்த்திருந்தேன் கண்களும் மூடவில்லை, என் கண்களும் மூடவில்லை, நெஞ்சம் மறப்பதில்லை அது நினைவை இழக்கவில்லை. இந்த பாட்டு அவ்வளோ கஷ்டமான பாட்டு, யோகஸ்ரீ அவ்வளோ ஈஸியாக பாடி தள்ளிடுறாங்க இந்த ஸ்டேஜில். வழக்கம் போல் யோகஸ்ரீக்கு பாராட்டு மழை தான். நடுவருங்க சொன்னது போல் யாரும் தொடுறதுக்கே பயப்படுற பாட்டு சுசிலா அம்மாவுக்கு பிற்பாடு சுசிலா அம்மா மாதிரியே பாடித்தான் திறமையை வெளிக்காட்டியிருக்காங்க இந்த ஸ்டேஜில் யோகஸ்ரீ. இந்த மாறுவேட போட்டியில் இந்த இந்த பர்ஃபார்மன்ஸு அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த நெஞ்சம் மறப்பதில்லை பாட்டு கஷ்டமான பாட்டு அவ்வளோ ஈஸியாக பாடி தள்ளி புகழ் வாங்குறாங்க. நாம் எல்லோரும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து ரசிப்போம், வாழ்த்துவோம் யோகஸ்ரீயை. இந்த நிகழ்ச்சியில் பாடுற அத்தனை குட்டீஸுங்களையும் நாம் வாழ்த்துவோம். எல்லாமே சூப்பராக அசத்தலாக பாடுறாங்க. THEAN MITTAI, இது ஒரு பொழுதுபோக்கு தகவல் யூடியூப் சேனல். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.